நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, astrologer, filmdirector. இப்போ நம்ம அந்த பதிவுல பார்க்க இருப்பது சித்திரை சுவாதி விசாகம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய துலாம் ராசிக்கான குரு பகவான் அதிசார பலன்கள். இப்போ உங்க துலாம் ராசிக்கு 9 என்கின்ற பாக்கிய ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்க குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அக்டோபர் 8ஆம் தேதி போய் டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் ஒரு 74 நாட்கள் அதிசாரமாக கடகராசியில உச்சம் பெற்று சஞ்சரிக்க இருக்கின்றார். அங்க இருந்து உச்சம் பெற்று அங்க இருந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானம், 4ஆம் இடமான சுகஸ்தானம், 6ஆம் இடமான ரோகஸ்தானம், இந்த 3 இடங்களையும் பார்த்து புனிதப்படுத்துகிறார்னு சொல்லலாம், பங்கப்படுத்துகிறார்னு சொல்லலாம். ஏன் அதாவதுங்க, அதிசாரம் அப்படின்னாக்கா முன்னோக்கி செல்லுதல், வக்கரம் அப்படின்னாக்கா பின்னோக்கி செல்லுதல். குரு பகவான் போன்ற கிரகங்கள் முன்னோக்கி செல்லும் பொழுது ஏற்கனவே அவர் வந்து தேவகுரு, சுப கிரகம், அவர் முன்னோக்கி போறாரு அப்படின்னாக்கா அது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, நாணய லேவாதேவி, பொன்பொருள், அதாவது உத்தியோகம், தொழில், வேலை வெட்டி, கல்வி, வேள்வி, உயர்கல்வி, கடல் கடந்த கல்வி, இதுல என்ன பாத்தீங்கன்னா முன்னேற்றம் கிடைக்கும், தொழில் விருத்தி இதெல்லாம் நடக்கும். உடல் நலம், மனநலம் தேறுதல், நோய், வியாதி, பீடை, பிணி, இதுல இருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு முன்னேற்றமா இருக்கும். ஆனா என்ன ஒண்ணுன்னா, அவர் பார்க்கிற பார்வை பாத்தீங்கன்னா 3 ஆதிபத்தியமுமே 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், 4ஆம் இடம் சுகஸ்தானம், 6ஆம் இடம் ரோகஸ்தானம். இது எப்படி அப்படின்னாக்கா, நல்லா நட்பா பழகிட்டு இருப்பீங்க. டக்குன்னு மேட்ருக்கு வரேனே, நட்பா பழகிட்டு இருப்பீங்க. இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்னு பார்த்தாக்கா, அந்த பூனை பாத்தீங்கன்னாக்கா ஒரு பீரே அடிக்கும், ஒரு கோட்டரே அடிக்கும், ஒரு ஆஃபே அடிக்கும், ஒரு ஃபுல்லே அடிக்கும், அந்த ரேஞ்சில் போய் நிற்கும். இதுல துலாம் ராசிக்காரங்க நீங்க எப்படி அப்படின்னாக்கா, உங்கள் ராசிநாதனே சுக்கிர பகவான் ஆகிறதுனால உங்களுடைய ராசியின் சின்னமே தராசு என்கின்ற தராசு 2 தட்டாக ஆகிறதுனால உங்களுக்கு எல்லாமே டபுள் டபுள் டபுள். ஒரு காஃபி சாப்பிட்டாலும் இன்னொரு காஃபி சாப்பிட்டா கொஞ்சம் திருப்தியா இருக்கும், அது தொண்டையை கொஞ்சம் நினைக்கணும். ரெண்டாவது காஃபி போய் தொண்டையை நினைச்சு அதுல முழுசா சாப்பிடலன்னா முக்கா சாப்பிட்டு, அதுல முழுசா சாப்பிடாத முக்கா வச்சாலும் காவாசி சாப்பிட்டா கூட அந்த ரெண்டாவதா ஒண்ணு அடிச்சாதான், ஒரு கல்ப் அடிச்சாதான் உங்களுக்கு வந்து ஒரு திருப்தியா இருக்கும். அதே மாதிரி ஒரு டீ சாப்பிட்டாலும் அதே மாதிரி எல்லாமே எல்லாமேனா எல்லாமே இந்த மாதிரி எல்லாமே வந்து டபுள். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தேடியே எல்லாமே நாடியே வரும். துலாம் ராசி ஆண்களுக்கு உங்களுக்கு என்ன ஒரு மேட்டர் அப்படின்னாக்கா, உங்களுக்கு தேடியே நாடியே எல்லாமே வரும். நல்லபடியா குடும்பம் போயிட்டு இருக்கும். நல்ல எழுத்து நடுவில் இருக்க கோண எழுத்து குறுக்க ஒண்ணா மாதிரி பாத்தீங்கன்னா திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு மூதேவி உங்களை தேடி வரும். அது பாத்தீங்கன்னாக்கா கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வச்சுக்கோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரேஞ்ச் தான். ஏன்னாக்கா பொண்டாட்டி செய்யாத சில பல வேலைகளை வப்பாட்டி செய்வான். ஏன்னா அவன் தலையெழுத்து வப்பாட்டி இல்ல, அதனால வந்து எதுக்கும் எல்லாத்துக்கும் துணிஞ்சவன்றதுனால அவ செய்யறதுனால வீட்டுல கிடைக்காது வெளியே கிடைக்குதே அப்படின்ற மாதிரி அந்த மனசு அலபாய்ச்சல்லையே ஒரு சபலத்திலேயே ஒரு சஞ்சலத்திலேயே உலாவிக்கிட்டு இருக்கிற ஒரு ராசி தான் உங்க துலாம் ராசி. இது அடிச்சு சொல்லலாம், கேரண்டியா சொல்லலாம். எந்த நேரத்துல எந்த மீன் மாட்டும் அப்படின்னு அந்த கொக்கு ஒத்த கால் நின்று பாத்துக்கிட்டே இருக்கு பாருங்க, அந்த ரேஞ்சு தான் துலாம் ராசிக்கார ஆண்களுடைய மனநிலை. இதுல பெண்கள், துலாம் ராசி பெண்கள் பாத்தீங்க அப்படின்னாக்கா தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு அவங்க பாட்டுக்கு சிவனேன்னு போயிட்டு இருப்பாங்க. ஏன் சார் ஆம்பளைங்களை வந்து இந்த மாதிரினா சொல்றீங்க, சபலிஸ்ட்னு சொல்லிட்டீங்க, மன சஞ்சாரத்திலேயே சுத்துவான் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க, இப்ப வந்திருக்க குரு அதிசாரம் வேற, அதுக்கேற்ற நேரம் வேற சொல்லிட்டீங்க, ஆனா பெண்களை மட்டும் விட்டு கொடுக்காத பேசுறீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா, சகோதரா துலாம் ராசி சகோதரி எப்படி அப்படின்னாக்கா நெருப்பு மாதிரி. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னாக்கா, அதாவது ஆண்களுக்கு தான் கலத்திரகாரகன் சுக்கிர பகவான் உங்கள் ராசிநாதனே ஆகுறாரு. பெண்களுக்கு கலத்திரகாரகன் அப்படின்னாக்கா செவ்வாய் பகவான். நோட் the point, புரிஞ்சுதுங்களா இப்போ? அதனால பெண்களை வந்து சுக்கிர பகவான் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொரு விஷயம் என்னக்கா, சுக்கிர பகவானின் சாரம், சுக்கிர பகவானின் அம்சம் தான் இந்த பெண்களே, பெண்களின் அம்சம் தான் சுக்கிர பகவானே அப்படின்னும் போது பெண்களை தனியா வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது செவ்வாய் பயிற்சி ஏதாவது ஆகி செவ்வாய் ஏடாகூடமான நிலைமையில போனாதான் பெண்களுக்கு ஆண்களுக்கு சொன்ன மாதிரி ஒரு நிலைமைகள்லாம் ஏற்படும். சோ இந்த மாதிரி இருக்கும்போது பெண்கள் வந்து எஸ்கேப். இருந்தாலும் இந்த அதிசார காலகட்டத்துல என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, மன உறுதிக்கும் மன வலிமைக்கும் பேர் போன துலாம் ராசிக்கார சகோதரிகளையே ஆட்டி பாக்குற மாதிரி, அசைச்சு பாக்குற மாதிரி, கலக்கி பாக்குற மாதிரி, ஓட விடுற மாதிரி பாத்தீங்கன்னா சில சம்பவங்கள் நடக்கும் இந்த 74 நாட்கள்ல. நல்ல மாதிரி நினைச்சு பழகிட்டு இருப்பீங்க. திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா அவனை நம்பி நீங்க பாத்தீங்கன்னாக்கா கோயிலுக்கு போயிருப்பீங்க, ஹோட்டலுக்கு காபி சாப்பிட போயிருப்பீங்க, டிஃபன் சாப்பிட போயிருப்பீங்க, சினிமா கூட போயிருப்பீங்க. ஃப்ரெண்டு கூட படிச்சவன் இல்ல கூட படிக்காதவன், ஏற்கனவே தெரிஞ்சவன் இல்ல ஏற்கனவே முன்ன பின்ன தெரியாதவன், ஏதோ ஒண்ணு இப்ப தெரிஞ்சு நல்லா ஒரு நம்ம குட் புக்ஸ்ல இருக்கான், நமக்கு சில உதவிகள்லாம் பண்ணி நம்ம மனசுல ஒரு இடம் பிடிச்சிட்டான். ஒரு நண்பனா வீட்டுக்கு கூட அழைச்சிட்டு வந்திருப்பீங்க, வீட்டுக்கார்ட்ட கூட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருப்பீங்க. அப்படிப்பட்டவன் திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஏடாகூடமா வீட்டு வரைக்கும் வந்துட்டு போயேன் அப்படின்ற மாதிரி வீட்டுக்கு கூட்டு போயிட்டு திடீர்னு பார்த்தா கதவை தாப்பா போட்டு கன்னி பருவத்துல பாக்கியராஜ் ரேஞ்சில் உங்களை அட்டாக் பண்ண, உங்களை வந்து கேப்சர் பண்றதுக்கு அப்படி வருவாரு. அந்த நேரத்தில் நீங்க என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு பாத்தீங்கன்னாக்கா, 2 குடையவர் 7 குடையவரை பெண்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவானே ஆகிறதுனால, இன்னொன்னு உங்களுக்கு கலத்திரக்காரகனே பெண்களுக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய்க்காரகனே ஆகிறதுனால, அவரே அந்த 2க்கும் 7க்கும் உடையவராக ஆகிறதுனால ஒரு மன தைரியம், மன வலிமை, மன புயல், மன சூறாவளி, அதுல வந்து என்ன பண்ணுவீங்கன்னாக்கா பலான்னு ஒண்ணு விட்டீங்க அப்படின்னாக்கா வந்து அப்படியே சுருண்டு போய் நங்குன்னு போய் அப்படியே கீழே அப்படியே மயக்க மயக்க கீழே விழுவணும். என்ன இப்படி பண்ணிட்ட, நான் சரக்க போட்டிருக்கேன், என்ன போய் இந்த மாதிரி என்னாலேயே ஒண்ணுமே முடியலையா அப்படின்னாக்கா, மவனே சாவ அடிச்சிருவான்டா உன்னை. யாருக்கிட்ட வெளியே சொன்ன அப்படின்னாக்கா என் வீட்டுக்காரனுக்கு தெரிஞ்சது அப்படின்னாக்கா உன்னை கொத்து புரோட்டா போட்டுருவான் என் வீட்டுக்காரன்.
ஒழுங்கா உயிர் பொழைச்சு ஓடிடு, இனி என் மூஞ்சிலே முழிக்காதடா போடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வருவீங்க. இதுதான் வந்து என்னன்னாக்கா துலாம் ராசி பெண்கள். ஆனா ஆண்கள் எப்படின்னாக்கா ஏற்கனவே சொன்ன மாதிரி சுக்கிர பகவான் கலத்தரக்காரகன் ஆண்களுக்கு அப்படின்றதுனால நீங்க என்னன்னாக்கா எந்த வலையில எந்த மீன் மாட்டோம் அப்படின்னு நீங்க பார்த்துட்டு இருக்க நேரத்துல உங்களுக்கு வலையை வீசிட்டு நீங்க மாட்டுவீங்களான்னு ஒரு மீன் காத்துக்கிட்டு இருக்கும். இந்த 74 நாட்கள்ல இந்த அதிசார காலகட்டத்துல குரு பகவானின் காலகட்டத்துல நீங்க அது தெரியாத நம்ம வீசுற வலையில தான் அந்த மீன் மாட்டிடுச்சு உளுந்துருச்சு அப்படின்ற மாதிரி நீங்க போனீங்கன்னா மவனே நீங்க மாட்டிட்டீங்க. அதோட வந்து சங்கு தான், புரியுதுங்களா? பாத்துக்கோங்க, உஷாரா இருந்துக்கோங்க. ஏன் அப்படின்னாக்கா மார்கழி மழை மண்ணுக்கு உதவாது, மண்ணுக்கு உதவாது. மயக்கமாகி மக்கி போன பெண் நட்பு துலாம் ராசி ஆணுக்கு உதவாது. மயக்கத்தை ஏற்படுத்தும் ஆண் நட்பு துலாம் ராசிக்கார பெண்மணிக்கு சகோதரிக்கும் ஆகாது. காட்டு மரத்தையே காட்டாத்து வெள்ளம் சாச்சாலும் கணக்கு போடாமலே கள்ளக்காதல சிக்காம கற்போட எஸ்கேப் ஆவாளே தராசுக்காரி. துலாம் ராசி தராசுக்காரி. காய்த்த வித்திற்கு பழுதில்லை, கலக்க நிறைத்தால் களஞ்சியமும் நிறையும். தராசுக்காரி வைராக்கியத்தினால கள்ளக்காதலனும் நொல்லக்காதலனாகி உள்ளேயும் போவானே ஊரை விட்டும் ஓடுவானே. இதெல்லாம் இந்த அதிசார காலகட்டத்துல இந்த 74 நாட்கள்ல நடக்க இருக்கின்ற நிகழ்வுகளுக்கான குறிப்புகள். பார்த்துக்கங்க, உஷாராய்க்கங்க. ஸோ மற்றபடி வேற எந்த பிரச்சனையுமே கிடையாது. முன்னேற்றம் ஆஹா ஓஹோ பேஸ் பேஸ் பலே பலே. பட் இந்த ஒரு மேட்ரு தான் மன மாற்றங்கள், மன தடுமாற்றங்கள், மன சஞ்சலங்கள், மன சபலங்கள். அதுல துலாம் ராசிக்கார சகோதரா உஷாரா இருந்துக்கோ. இந்த 74 நாட்கள்ல நீ எப்பவும் போல காலை ஓட்டினா ஆழம் தெரியாத மாட்டிக்குவ. நீ எப்பவும் போல கைய வச்சினாக்கா கை கட்டு, உஷாரு. துலாம் ராசி சகோதரிகளே, உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். செவ்வாய் பகவானே உங்களுக்கு களத்திரக்காரகனாக வருவதால் மன வலிமையை ஏற்படுத்துவார். எல்லாத்துலயுமே நீங்க எஸ்கேப் ஆவீங்க. ஏன்னா உங்களுக்கு காவல் தெய்வம், எல்லை தெய்வம் சீலைக்காரியம்மா, அவருடைய அனுகிரகம் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு நிரம்ப உண்டு. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, astrologer, film director.